வணக்கம் நேர்களே, மதிய நேரத்திற்கான ஐரோப்பிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். கும்பல் வன்முறை, ஸ்வீடனுக்கு அழுத்தம் கொடுக்கும் டென்மார்க். ஜெர்மன் முதலீட்டாளர்களின் மன உறுதி வீழ்ச்சி. காணாமல் போன ஒலிம்பிக் பெண் ஊழியர் சடலமாக மீட்பு. துருக்கியில் கத்திக்குத்து தாக்குதல், 5 பேர் காயம். ரோம் மற்றும் பெர்ன் உக்ரைன் மீது கூட்டு பிரகடனம். குர்ஸ்க் பகுதியில் உக்ரைன் படைகள் மீது ரஷ்யா பதிலடி. இனி விரிவான செய்திகள். கும்பல் வன்முறை, ஸ்வீடனுக்கு அழுத்தம் கொடுக்கும் டென்மார்க். டென்மார்க் ஸ்வீடன் மீது அதிகரித்து வரும் எல்லை தாண்டிய கும்பல் வன்முறையை கட்டுப்படுத்த அழுத்தம் கொடுக்கிறது. சமீப மாதங்களில் டென்மார்க் அதன் மண்ணில் ஸ்வீடிஷ் கும்பல் உறுப்பினர்களால் வன்முறை அதிகரித்து வருவதை கண்டுள்ளது. மேலும் இந்த போக்கு அதன் வடக்கு அண்டை நாடுகளிலிருந்து வெளியேறுவதாக கூறுகிறது. இது ஐரோப்பிய ஒன்றியத்தில் தனிநபர் துப்பாக்கி வன்முறையின் அதிகபட்ச விகிதத்தை கொண்டுள்ளது. ஜெர்மன் முதலீட்டாளர்களின் மன உறுதி வீழ்ச்சி. ஜெர்மன் முதலீட்டாளர்களின் மன உறுதியானது ஆகஸ்ட் மாதத்தில் எதிர்பார்த்ததை விட இருண்டது. 2 ஆண்டுகளில் அதன் வலுவான சரிவை பதிவு செய்துள்ளது என்று SEW பொருளாதார ஆராய்ச்சி நிறுவனம் தெரிவித்துள்ளது. ஜூலை மாதத்தில் 41.8 புள்ளிகளாக இருந்த பொருளாதார உணர்வு குறியீடு 19.2 புள்ளிகளாக சரிந்தது. ராய்டர்ஸ் நடத்திய ஆய்வில் 32.0 மதிப்பீட்டை சுட்டிக்காட்டியுள்ளது. ஜெர்மனிக்கான பொருளாதார கண்ணோட்டம் உடைந்து கொண்டிருக்கிறது என ZEW தலைவர் அச்சிம் வம்பாச் கூறினார். காணாமல் போன ஒலிம்பிக் பெண் ஊழியர் சடலமாக மீட்பு. ஒலிம்பிக் போட்டிகளின் போது கடமையாற்றியிருந்த பெண் ஊழியர் ஒருவர் ஒலிம்பிக்கின் நிறைவு நாள் நிகழ்ச்சியின் பின்னர் காணாமல் போயிருந்தார். அவர் தேடப்பட்டு வந்த நிலையில் தற்போது சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். 21 வயதுடைய குறித்த இளம் பெண் நேற்று இரவு பாரிஸ் 18ஆம் வட்டாரத்தில் உள்ள அவரது வீட்டிலிருந்து சடலமாக மீட்கப்பட்டார். அவரது கழுத்தில் காயம் இருந்ததாக தடயவியல் பிரிவினர் கூறினர். சடலம் மீட்கப்பட்ட அதே வீட்டிலிருந்து அரை மயக்கத்தில் ஆண் ஒருவர் மீட்கப்பட்டார். அவர் காவல்துறையினரின் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரப்பட்டுள்ளார். விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றன. துருக்கியில் கத்திக்குத்து தாக்குதல், 5 பேர் காயம். துருக்கி நாட்டின் எஸ்கிசிர் மாகாணம் எஸ்கிசிர் நகரில் உள்ள தேநீர் கடையில் இன்று ஹெல்மெட், துப்பாக்கி துளைக்காத கவச உடை அணிந்து கத்தியுடன் வந்த இளைஞர் அங்கிருந்தவர்கள் மீது சரமாரியாக தாக்குதல் நடத்தினார். இந்த கத்திக்குத்து தாக்குதலில் 5 பேர் காயமடைந்தனர். தகவல் அறிந்து விரைந்து வந்த போலீசார் காயமடைந்தவர்களை மீட்டு அருகில் உள்ள மருத்துவமனையில் அனுமதித்தனர். இதில் 2 பேரின் நிலைமை கவலைக்கிடமாக உள்ளது. மேலும் தாக்குதல் நடத்திய அர்டா என்ற இளைஞரையும் போலீசார் கைது செய்தனர். மேலும் தாக்குதல் நடத்திய இளைஞரிடமிருந்து கோடாரியும் கைப்பற்றப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்ட இளைஞரிடம் விசாரணைகள் நடைபெற்று வருகின்றன.
பிரித்தானியாவில் அதிகரிக்கும் ஊதியங்கள், வேலையின்மை விகிதத்திலும் மாற்றம். பிரித்தானியாவில் ஊதியங்கள் அதிகரித்து வருவதாக புள்ளி விவரங்கள் தெரிவித்துள்ளன. ஆனால் வேலையின்மை விகிதம் வியக்கத்தக்க வகையில் குறைந்துள்ளதாக கூறப்படுகிறது. ஜூன் வரையிலான 3 மாதங்களில் ஊதியம் 5.4% அதிகரித்துள்ளது. இது ஒரு மாதத்திற்கு முன்பு அனுபவித்த 5.8% விட குறைவாக உள்ளது என்று தேசிய புள்ளியியல் அலுவலகத்தின் தரவு காட்டுகிறது. வலுவான நிலையில் இந்த எண்ணிக்கை கடந்த 2 ஆண்டுகளுக்கு முன்பு மிகவும் குறைவாக இருந்தது. பொதுத்துறை ஊதிய வளர்ச்சி 6%ஆகவும் தனியார் துறை ஊதியங்கள் 5.2%ஆகவும் அதிகரித்துள்ளன. ரோம் மற்றும் பெர்ன் உக்ரைன் மீது கூட்டு பிரகடனம். சுவிஸ் வெளியுறவு அமைச்சர் இக்னாசியோ காசிஸ் மற்றும் இத்தாலிய துணை பிரதமர் மற்றும் வெளியுறவு அமைச்சர் அன்டோனியோ தஜானி ஆகியோர் உக்ரைனில் நடந்து வரும் போரை கண்டிக்கும் கூட்டு பிரகடனத்தில் கையெழுத்திட்டுள்ளனர். உக்ரைனுக்கு எதிரான ரஷ்யாவின் தொடர்ச்சியான ஆக்கிரமிப்பு குறித்து இரு கையொப்பமிட்டவர்களும் தங்கள் ஆழ்ந்த கவலையை வெளிப்படுத்தினர். இந்த பிரகடனம் அமைதிக்கான இரு நாடுகளின் பகிரப்பட்ட உறுதிப்பாட்டை அடிக்கோடிட்டு காட்டுவதாக உள்ளது என்று அன்டோனியோ தஜானி ஊடகங்கள் முன்பாக அறிவித்தார். அடுத்த ஆண்டு உக்ரைனின் மறுசீரமைப்பு குறித்த மாநாட்டை இத்தாலி ஏற்பாடு செய்யும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. குர்ஸ்க் பகுதியில் உக்ரைன் படைகள் மீது ரஷ்யா பதிலடி. ரஷ்ய படைகள் ஏவுகணைகள், ட்ரோன்கள் மற்றும் வான்வழி தாக்குதல்கள் மூலம் உக்ரைன் துருப்புகள் மீது பதிலடி தாக்குதல் கொடுத்தன. போர் தொடங்கியதிலிருந்து இறையாண்மை கொண்ட ரஷ்ய பிரதேசத்தின் மீதான மிகப்பெரிய தாக்குதலுக்கு பிறகு உக்ரைனின் முன்னேற்றத்தை நிறுத்தியதாக மூத்த தளபதி ஒருவர் கூறினார். ஒரு வாரத்துக்கு முன்பு உக்ரைனிய வீரர்கள் ரஷ்ய எல்லைக்குள் நுழைந்து திடீர் தாக்குதல் நடத்தினர். மேற்கத்தைய நாடுகள் உக்ரைனை பயன்படுத்தி ரஷ்யாவுடன் பினாமி போரை நடத்துவதாகவும் எல்லை ஊடுருவல் ரஷ்ய உள்நாட்டு ஸ்திரத்தன்மைக்கு குழிப்பறிக்கும் முயற்சி என்றும் புட்டின் சாடியுள்ளார்.